சமூகத்தை பிளவுபடுத்தும் சக்திகளை அம்பலப்படுத்துவோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றும் திட்டத்தின் கீழ் தூய்மை பணியாளர்களுக்கு இருநூற்று பதிமூன்று முதற்கட்டமாக நூறு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். மேலும் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் நூற்று இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு கடனுதவிக்கான ஆணைகளையும், நூறு தூய்மை பணியாளர்களுக்கு சுகாதார அட்டைகளையும், முப்பது நரிக்குறவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டப்பகுதியில் வீடுகள் கட்டுவதற்கான ஆணைகளையும் அவர் வழங்கினார்.
நம்முடைய அறிவாசன் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டால், டாக்டர் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவிலே யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னார். நம்மோட கருத்துக்கள் அனைத்தையும் அவர் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னொன்றையும் சொன்னார். எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் அம்பேத்கர் என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகழை எப்படி போற்றினார்? ஒரு பெரிய பட்டியலே இருக்கு, சுருக்கமா சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்தியாவிலே முதன் முதலாக அண்ணல் அம்பேத்கர் பேர்ல அரசு கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சென்னை சட்டக்கல்லூரிக்கு அண்ணல் அம்பேத்கருடைய பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூற்றாண்டு விழா. அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு படம் திரைப்படமாக எடுக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சென்னையில சட்ட பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம்னு பெயர் சூட்டினார்.